வணக்கம் 90s electrician plumber. அதாவது பார்த்தீங்கன்னா கார்னர் வாஷ்பாசின் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ கார்னர் வாஷ்பாசின் தான் இந்த வீட்டுக்கு வைக்க போகிறோம். ரெண்டு அட்டாச் பாத்ரூமும் ஒரு கார்னர் வாஷ்பாசின் வருது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைனிங் ஹாலுக்கு ஒரு washbasin, corner washbasin தான் வருது. இதுக்கு நம்ம இந்த எல் டைப்பு ப்ராக்கெட் தான் வாங்கியிருக்கோம். அது வந்து எஸ் ப்ராக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இது யூரினலுக்குலாம் இந்த ப்ராக்கெட்டை தான் வைப்பாங்க. இந்த ப்ராக்கெட்டு தான் நம்ம வாங்கி இப்போ எல்லாத்துக்கும் வச்சுட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8 வீடு இருக்குது. 8 வீட்டுக்குமே நம்ம இந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கோம். இந்தாங்க எஸ் ப்ராக்கெட்டு. இது யூரினலுக்கு மாட்டுவாங்க. இதையே நம்ம பயன்படுத்தி வைக்கலாம். அடுத்து இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரேக் போல்ட் இருக்குது பார்த்தீங்களா. இது ரெகுலராக எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரேக் போல்ட்டை யூஸ் பண்ணி வைக்கலாம். இந்த ரேக் போல்ட் யூஸ் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நீங்கள் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிடலாம் டைரெக்டாக. இது ரெண்டு பக்கம் இருக்கிற வாஷ் பேஷன்னா இது ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து மாட்டுவீங்க. ஆனால் இந்த கார்னர் வாஷ் பேஷனில் அப்படி மாட்ட முடியாது. ஒரு இதை மட்டும்தான் டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னொரு இது பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒன்றை மாட்டிட்டு இன்னொன்று இதை வந்து பார்த்தீங்கன்னா நட்டு போட்டு ஸ்பேனர் போட்டு தான் டைட் வைக்க முடியும். அப்படி வச்சு தான் நீங்கள் ஃபுல் டைட் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் பண்ண முடியும். அதனால தான் நாங்கள் வந்து எஸ் ப்ராக்கெட் வைக்கிறோம். இந்த எஸ் ப்ராக்கெட்னா அப்படியே ஃபிட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் வாலில் ஃபிக்ஸ் பண்ணி அப்படியே தூக்கி மாட்டுற வேலை மட்டும்தான் இருக்கும். இதுக்கு அவுட்லெட் பாருங்கள், பைப் நம்ம இங்கே 1.5 இன்ச்சு பைப் விட்ருக்கோம். அது வந்து கிச்சனில் மல்டி ட்ராப்பில் போட்டிருக்கோம். இது வந்து ஆங்கிள் வால் கொடுத்துருக்கோம் இன்லெட்டுக்கு. இதுதான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டு கப் போட்டு டைட் வச்சுக்கலாம். வேஸ்ட்டு கப் இதுக்கு இருக்குது. இந்த வேஸ்ட்டு கப் போட்டு நம்ம டைட் வச்சுக்கிறோம். அது வந்து நம்ம வந்து ஒயிட் சிமெண்ட்டு தான் பயன்படுத்துகிறோம். சிலிக்கான் போடுறாங்க நிறைய பேர். சிலிக்கான் போடுறவங்க போட்டு வைக்கலாம். நம்ம ஒயிட் சிமெண்ட்டு தான் ரெகுலராக வச்சுட்ருக்கோம். அதனால் ஒயிட் சிமெண்ட்டே வச்சுக்கிறோம். நீங்கள் இதில் இப்படி உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சிக்கிங்கன்னா இந்த மாதிரி பிதுங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பக்கமும் இந்த ஒயிட் சிமெண்ட்டை லைட்டாக கவர் பண்ணி விட்டு சுற்றியும் லப்பர் போட்டு டைட் வைக்கிறது தான். இது பாருங்கள், அந்த ரெட்டு போட்டு டைட் வச்சுக்கிட்டோம். இதை வந்து நம்ம ரிஞ்சி போட்டு உங்களால் எந்த அளவுக்கு டைட் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மீடியம் டைட் வச்சுக்கிங்க. ஃபுல் டைட் வச்சிங்கன்னா கட்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மீடியம் டைட் மட்டும் நான் வச்சுக்கிறேன். அந்தாண்ட ஒருத்தர் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பக்கமே நீங்கள் ஒரு கட்டிங் பிளேடு போட்டு பிடிச்சிக்கலாம். இல்லை கை டைட்டே கூட வச்சுக்கலாம். இந்த பக்கமும் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக நம்ம வச்சது எல்லாமே வெளியே வந்துருச்சு. இதை நம்ம ஓரளவுக்கு காஞ்சதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வாஷ் பேஷனுக்கு நம்ம பில்லர் காக்கு, அதாவது வாஷ் பேஷன் டேப் வந்து நம்ம இப்போ ஃபிட் பண்ணுறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு 2 வாசர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிளாஞ்சு மேலே போகிறதுக்கு மேக்ஸிமம் பிளாஞ்சு எதுக்கும் வராது. இந்த பேரிவேர் கம்பெனியில் பிளாஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு வாசர் பார்த்திங்கன்னா மேலே போடுற மாதிரி, ஒரு வாசர் அடியில் போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வாசர் பிளாஞ்சு போட்டேன். பிளாஞ்சுக்கு மேலே வாசரு இது வந்து இது அடிப்படாமல் இருக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லப்பர் வாசர் போட்டு இந்த பிவிசி போட்டு டைட் வச்சுக்கலாம். இது வந்து வாஷ் பேஷன் இந்த டேப் டைட் வைக்கிறதுக்கு பாக்ஸ் பேனர் இருக்குதுங்க. அதோட சைஸ் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த மாதிரி இந்த வாஷ் பேஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் கையிலேயே கூட சுற்றி டைட் வச்சுக்கலாம். ஃபுல் டைட் எவ்வளோ முடியுமோ வச்சுக்கலாம்.
இப்போ இதை வந்து நான் வந்து அளவு போட்டு மார்க் பண்ணி உங்களுக்கு எப்படி மாட்டுறதுன்னு சொல்லி காட்டுறேன். வாஷ் பேசனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் 34 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க, இந்த பக்கம் 34 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரசமட்டை இருந்தால் ரசமட்டை வச்சு மார்க் பண்ணிங்க. ஏன்னா ஃப்ளோர் டைல் பார்த்தீங்கன்னா ஒரே லெவலாக தான் போடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் 34 இன்ச்சு ஃப்ளோர் லெவல்லேருந்து வச்சுக்கோங்க. அதாவது வாஷ் பேசனோட டாப் லெவலு. இதை தூக்கி வச்சு நம்ம ப்ராக்கெட் வச்சு சைடில் மார்க் பண்ணுறது தான் இது. பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம தூக்கி உட்கார வச்சு ப்ராக்கெட்டில் மார்க் பண்ணி 2 ஸ்க்ரூ மட்டும் போட்டால் வேலை முடிஞ்சுது. அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு தூக்கி மாட்டும் போது நான் காட்டுறேன். இது பாருங்கள், வாஷ் பேசன் தூக்கி பிடிச்சிக்கிட்டோம். தூக்கி பிடிச்சி இந்த ப்ராக்கெட்டில் நம்ம ஹோல்ஸுக்கு ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா ப்ராக்கெட்டுக்கு எல்லாமே ஹோல்ஸ் பண்ணிட்டோம். ப்ராக்கெட்லேயே ராவல் பக்கு 4 ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க, அதையே போட்டோம். இந்த ப்ராக்கெட்டு பார்த்திங்கன்னா இந்த பீங்கானில் அடிபடாமல் இருக்கிறது ஒரு லப்பர் புஷ்ஷு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை தான் வந்து நம்ம இங்கே போட்டிருக்கோம். இவங்க கொடுத்த ராவல் பிளக் போட்டு அப்படியே டைட் வச்சுக்கிறோம். மேக்ஸிமம் மிஷின் போட்டு டைட் வைக்காமல் கை டைட்டே வச்சிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மிஷின் போட்டு டக்குன்னு டைட் வச்சிட்டோம்னா லூஸாக தான் ஆடிட்டு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையிலேயே எவ்வளோ தூரம் டைட் வைக்க முடியுமோ ஃபுல் டைட் வச்சுக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 2 ப்ராக்கெட்டும் டைட் வச்சாச்சு. இப்போ வாஷ் பேசன் தூக்கி மாட்டுறேன் பாருங்கள். இது மேக்ஸிமம் கார்னர் வாஷ் பேசன் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒட்டினதுக்கு இதுக்கும் மூளை மட்டம் வராது. அட்ஜஸ்ட்மெண்ட் நாம தான் பண்ணிக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக புஷ் பண்ணி இந்த லப்பரில் வந்து அழுத்தி உக்காந்துக்கிச்சு. உங்களுக்கு எந்த ஒரு ஷேக்கிங்கும் இருக்காது. நம்ம எப்படி தேவையோ கீழே இறக்கி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த 1.5 இன்ச்சு பைப்லேயும் பேலன்ஸ் கொடுத்துருவேன். அப்படி கொடுக்குறதுனால பார்த்தீங்கன்னா வாஷ் பேசன் வந்து கீழே கமுறாமல் இருக்கும். உங்களுக்கு கீழே சுத்தமாக கமுறவே கூடாது, டெம்பராக வந்து இருக்கணும். பைப்பு வந்து பாட்டில் ட்ராப் தான் போட போகிறேன், இல்லை ஓஸ் தான் போட போகிறேன்னா நீங்கள் இதில் ஸ்க்ரூ தான் பண்ணி ஆகணும். இந்த இதில் ஸ்க்ரூ பண்ணிக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்ம அவுட்லெட் பைப்பு போடுறதுனால மட்டும்தான் நம்ம இந்த ப்ராக்கெட் போட்டு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டுக்கு 1.5 இன்ச்சில் எல்போவும் ஒரு ஷூவும் போட்டு போட்டிருக்கேன். எதுக்கு இந்த எல்போ ஷூ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பைப் லைன் போடும்போது 14 இன்ச்சில் கார்னர் வாஷ் பேசன் மாடல் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அது வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஃபினிஷிங்கில் வந்து பார்த்திங்கன்னா 16 இன்ச்சில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட் வந்து அளவு மாறுது, இந்த அவங்க 2 இன்ச்சு சேர்த்து வாங்கி கொடுத்ததுனால. அதனால் ஒரு ஷூவும் ஒரு எல்போவையும் பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே லைட்டாக கட் பண்ணி போட்டிருக்கோம். இதுக்கு நீங்கள் பாட்டில் ட்ராப் போடலாமேன்னு கேட்கலாம். ஏன் பாட்டில் ட்ராப் போடலான்னு பார்க்குறீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிறது கிச்சன் தான். இங்கேருந்து லைன் கொண்டு போய் மல்டி ட்ராப்பில் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால் ஸ்மெல் வந்து வெளியே வராது. பாட்டில் ட்ராப் போட்டிங்கனாலும் இங்கே ஒரு ட்ராப் மாதிரி அவங்க கொடுப்பாங்க, you drop. அதுலேயுமே பார்த்திங்கன்னா டஸ்ட்டு தங்கிடும், அதை க்ளீன் பண்ண தெரியாது ஹவுஸ் ஓனர் நிறைய பேர்த்துக்கு. இது வீடு வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டுற பர்பஸில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அடிக்கடி மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த 1.5 இன்ச்சு எல்போ போட்டு 1.5 இன்ச்சிலேயே அவுட்லெட் கொண்டு போகிற மாதிரி பண்ணிட்டோம். இன்லெட் பைப் பாருங்கள், கனெக்ஷன் டியூப் போட்டு இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா மேலே இந்த இடத்துல இப்போ வந்து ஃபினிஷிங்கில் பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த 2 வாஷ் பேஷனும் அந்த பாத்ரூம்குள்ளே ரெண்டு வருது. அதுவும் உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு நான் வந்து ஃபைனலாக காட்டுறேன். நீங்கள் கார்னர் வாஷ்பாசின் எப்படி வைப்பீங்க, இந்த வேறு எந்த மெத்தடில் சிறந்த முறையில் பண்ணலாங்கிறதையும் நீங்கள் தெளிவாக எங்களுக்கும் சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். இல்லை இந்த மெத்தட்லேயே நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாலும் கமெண்ட்லன்னு சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.